என்னுடைய பணிவான வணக்கம் தெரிவிச்சுட்டு, மேடையில் வந்து அண்ணன் திருமாவளவன் வந்து வந்து ஒரு ஆறு மாதமாக இப்போ சினிமா இண்டஸ்ட்ரிக்கு வந்துட்டார். எல்லாம் சொல்லிட்டு இருந்தீங்க, நான் உண்மையாக சொல்கிறேன். நேற்று வந்தார், போன வாரம் அப்படியே அண்ணன் வந்துகிட்டே இருக்காரு. கூடிய சீக்கிரம் சினிமா எல்லாரோட சேர்ந்துருவார். எங்களுடைய சொல்லப்பட என் சங்கத்தில் உறுப்பினரோட சேர்ந்தா சேர்ந்துருவார். ஆமாம். அப்புறம் மாண்புமிகு பறை அண்ணன் திருநெல்வேலியை நான் வந்து சொல்லணும். பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி உப்புமா கதையை கேட்டேன், மாடு வாங்குறது வாய் வாங்குற கதையெல்லாம் கேட்டேன், எல்லாம் கேட்டேன். பாக்கி சார் இந்த வேல்டு. இப்போ இந்த படத்தை பற்றி நான் மட்டும்தான் பேசணும். காரணம்னு கேட்டிங்கன்னா, மாண்புமிகு பறை அந்த அம்மா பிடிச்சது வந்து பிரான்ஸு. வாங்க முரளி, அப்பா சிவகுமார். இந்த படம் வந்து இந்த மூணு வருஷம் ஆச்சே, மூணு வருஷம் இந்த படத்தை வந்து அந்த சுபாகர் மேடம் பிரான்ஸ் நல்லா கேட்டு ஏன் அதை ஒன்றையும் சொல்லி ஆகணும். தமிழ்நாட்டில் எல்லாருமே படம் பண்ண ஏகப்பட்ட வெளிநாடு அத்தனை பேரும் இருக்காங்க. என்ன காரணம் கேட்டீங்கன்னா, தமிழ் சினிமா தான் வேர்ல்டு ஃபுல்லாக கொண்டு சேர்க்குது. அப்பேரோட அந்த சுபாகர் மேடம் எனக்கு ஃபோன் பண்ணாங்க பிரான்ஸ்லேருந்து, இந்த மாதிரி ஒரு படம் எடுக்கணும் சார், நாங்கள் மாண்புமிகு பறைன்னு வச்ச டைட்டில் அவங்க தான். அந்த படத்துக்கு அவங்க ஏகப்பட்ட எப்படி அந்த படத்தை கொண்டு வரணும்னா அதுதான் விடாமுயற்சிங்கிறது. அந்த படத்தை பார்த்தீங்கன்னா அவ்வளோ செலவு பண்ணி திருவண்ணாமலை எடுத்து எப்படி அங்கே ஃபோன்லேயே தான் பேசுறாங்க, வர இன்னும் கூட வரல வரல அவ்வளோ கஷ்டப்பட்டு இவங்க ரெண்டு பேரும் என்னோட பில்டிங் வாசலில் நட்டு டீ சாப்பிட்டு நிற்பாங்க. நான் ஒவ்வொரு நாளும் இறங்கி போகும்போது என்ன பாச்சு பண்ணி மூணு வருஷம். அதுதான் எதுக்குன்னா பிரான்ஸ்ல இருந்து. ஆனால் இன்னொன்று வந்து என்னன்னா, இந்தியாவில் உள்ளவங்க மட்டும்தான் படம் பண்ணால் சென்சார் பண்ண முடியும். வெளிநாட்டுல இருந்து அவங்க சென்சார் பண்ண முடியாது. ஏன்னா அவங்களுக்கு அந்த ஆதார் கார்டு கிடையாது. அந்த ஆதார் கார்டு இருந்தால் மட்டும்தான் இங்கே சென்சார் கொடுப்பாங்க, சென்சார் போடல. அப்படி இவர் வந்து அவருடைய ரிலேட்டிவ், அவர் என்ன தயார் இவங்கெல்லாம் சேர்ந்து தான் இந்த படத்தை எடுத்தா. என்ன காரணம்னா, ஒரு சினிமா நம்பி வரும்போது நம்ம தான் அவங்களை காப்பாற்றணும். வேற யார் இருக்கா சொல்லுங்க? அந்த மாதிரி வர இவ்வளோ செலவு பண்ணி இவ்வளோ பெரிய பெரிய ஜாமான் உட்கார வச்சு தேவாசாலை வர வச்சு நீ படம் பண்ற, இல்லை அங்கேயே ஃபோன்லேயே இவ்வளோ நான் எப்படி மைக்கில் பேசுறேனோ அவளையும் ஃபோன்லேயே அந்த அம்மா ஒவ்வொரு சார் சப்போர்ட் பண்ணுங்க சார் சப்போர்ட் சொல்லி எதாக இருந்தாலும் நீ கவலைப்படாதீங்கம்மா, எந்த சொல்லி அந்த படத்தை கொண்டு வர ஏற்பாடு பண்ணுற சொல்லி. ஏன்னா அந்த நம்பிக்கை வந்து ஒவ்வொரு வெளிநாட்டுல இருந்து படம் எடுக்கிற ஆசைப்படுற அத்தனை நீங்க காப்பாற்ற சொல்ல வரேன். நான் வந்து எனக்காகவே பேசல, எத்தனையோ வெளிநாட்டுல படம் எடுக்க ஆயிரக்கணக்கான பேர் இருக்காங்க. அவங்களும் இங்க நேர்மையா உண்மையா இவங்க ரெண்டு பேரும் பேர் இருங்கன்னு சொல்ல வரேன். ஏன்னா அந்த அம்மா படத்தை எல்லாத்தையும் போட்டாங்க. நல்லா தெரிஞ்சுங்க. நான் வந்து என்ன கூட நான் நிறைய வேலை சொல்லி கூட நான் கிளம்பி வர முடியாத சூழல் இருந்து அப்படியே வந்த காரணம்னா, இவங்க ரெண்டு பேரோட உழைப்பு தான், அந்த அம்மாவோட எண்ணம் தான் இந்த படத்தை ஜெயிச்சது காரணம். அதை மைண்டில் வச்சுங்க. அவங்க தேவா பார்க்கல, சரவணனை பார்க்கல, வாகிராஜ் சார் பார்க்கல, திருமாவளவனை பார்க்கல, யாரையுமே அவங்க பார்க்காம ஃபாரின்ல உட்காந்து நீங்க உட்காந்து படத்தை முடிச்சுன்னா அந்த அம்மா தான் வெரி கிரேட். அந்த சும்மாவா?
அந்த அம்மா எப்போ பார்த்தாலும் பேசுவாங்க. ஆனால் நான் மட்டுமே இவங்க ரெண்டு பேரும் டெய்லி லஞ்சு போகிற பார்த்து போய். ஏன்னா இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் நீங்கள் ஜெயிக்கணும், வாழ்க்கையில் நல்லா வரணும் அப்படின்னா உண்மையா இருங்க. ஏன்னா ஃபாரின்ல இருந்துட்டு ஒரு படத்தை நீ ஜெயிச்சு கொடுத்துட்டாங்கன்னா அது காரணம் இவங்க ரெண்டு பேரும் நம்பி படத்தை கொடுத்தாங்க. நீ செஞ்சு நீ இவ்வளவு பேர் உட்கார வச்சாங்க. அந்த காரணத்தை சொல்லி ஒவ்வொருத்தரும் இது மாதிரி தான் ஜெயிச்சு வரணும். எந்த சொல்லி சினிமா யாராலையும் அழிக்க முடியும் சொல்லி அண்ணன் திருமாவளவன் இன்னைக்கு நிறைய வந்திருக்கிறதுனால சொல்றேன், எல்லாருமே சினிமா நேசிங்க, ஒரு நாள் எல்லாரையும் காப்பாற்றும். நன்றி, வணக்கம்.
Thank you sir. அடுத்தபடியாக.
Hi, good evening. எல்லாருக்கும் வணக்கம். சியா ப்ரொடக்ஷன்ஸ் இதோட ப்ரொடியூசர் என்னோட அக்கா அண்ணா சுபா என் சுரேஷாம். அன்ஃபார்ச்சுனேட்லி அவங்களால இங்கே வர முடியல. So thank you for everyone. இங்கே வந்திருக்கும் அனைத்து சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்களுக்கு எங்களது நிறுவனத்தின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆம், இந்த விழாவின் நாயகன் திரு தேனிசை தென்றல் தேவா சார். சார், உங்ககிட்ட உங்களை பற்றி பேசுகிற அளவுக்கு பெரிய ஆள்லாம் கிடையாது நாங்கள். பட் உங்களோட ஒர்க் பண்ணதில் உங்களை பற்றி பேசலாம்னு நினைக்கிறோம். உங்கள்கிட்ட ஒர்க் பண்ணது ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு வந்து ஒரு புதுவித அனுபவமாகவே இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எவ்வளோ பெரிய லெஜண்ட், ஆனால் அதெல்லாம் எதுவுமே எங்கிட்ட காட்டிக்கிறதே இல்லை. நாங்கள் போய் எங்களுக்கான உங்களுக்கு என்ன தேவை அப்படின்ற அதை மட்டும்தான் சார் மைண்டில் வச்சுருந்தாரு. உங்களோட எங்களோட சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான் சாருக்கு ரொம்ப முக்கியமாக இருந்துச்சு. உனக்கு என்ன வேணும்ப்பா, உனக்கு என்ன வேணும், இது சரியா இருக்குமா, இது சரியா இருக்குமான்னு கேட்டு கேட்டு எங்களுக்காக சார் பண்ணி கொடுத்தாங்க. ரொம்ப நன்றி சார். அண்ட் சரண் ப்ரோ இங்கே இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ ரொம்ப நன்றி ப்ரோ, சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்கீங்க நீங்கள், ரொம்ப நன்றி. அண்ட் இந்த படத்தில் ஒர்க் பண்ண அனைத்து டெக்னீஷியன்ஸ் அண்ட் எடிட்டர் சார் ரொம்ப நன்றி சார். அடுத்து லியோ ப்ரோ, கதையின் hero. This all happen for you bro, இது உங்களால் மட்டும்தான் கண்டிப்பாக. So thank you. And Gayathri ma'am ரொம்ப நன்றி. ஹாரியன் ப்ரோ, உங்களோட ஹார்ட் ஒர்க்கும் டெடிக்கேஷனும் தான் உங்களை இங்கே கொண்டு வந்து நிறுத்திருக்கு bro. So thank you so much for everyone. And ஒரு ம ஒருத்தருக்கு எவ்வளோ அமைதியும் பொறுமையும் தேவையோ அது நிறைய நிறைய இருக்குது நம்ம டைரக்டர் விஜய் சுகுமார் அவர்கிட்ட. அவரோட பொறுமையும் அமைதியும் தான் அவர் இங்கே கொண்டு வந்து சேர்த்துருக்கு. So all the best bro. And எங்களுக்கு வந்து நாங்கள் ரொம்ப ஒரு இன்னல் நிலையில் இருக்கும்போது எங்களுக்கு சரியான சமயத்தில் வந்து எங்களுக்கு கை கொடுத்து எங்களுக்கு இந்த இன்னைய வரைக்கும் இன்னும் சப்போர்ட்டிவாக இருக்காங்க திரு நக்கீரன் சார் அண்ட் கவிதா மேம் கோப்ரொடியூசராக வந்து. ஸோ ரொம்ப நன்றி sir, we bless for you. நீங்கள் எங்களுக்கு கிடைச்சது ரொம்ப நன்றி. அண்ட் நம்மளோட பயணம் இனியும் தொடரும் சார் கண்டிப்பாக. அப்புறம் Co director Selva bro, உங்களை பற்றி சொல்லியே ஆகணும். நீங்கள் இல்லைன்னா எங்களுக்கு அவ்வளோ ஒரு அழகான ஊர் கிடைச்சிருக்காது. எஸ்என் புதூர், அந்த ஊரும் சரி, ஊர் மக்களும் சரி, ஸ்பெஷலி ஊர் தலைவர் அண்ட் மணியண்ணா வந்திருக்கீங்க, திருச்சியிலேருந்து வந்திருக்கீங்க, ரொம்ப நன்றி அண்ணா. அண்ட் இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து Selva bro, thank you bro. அப்புறம் வந்து டிஓபி கொளஞ்சிக்குமார் சார், சாரை பற்றி சொல்லணும்னா இன்னைக்கு ஃபுல் டே பத்தாது. ஏன்னா படம் ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் இன்னை வரைக்குமே எங்கள் கூடவே ட்ராவல் பண்ணுறாரு, ஒரு கைடாக ஒரு மென்டராக எங்கள் கூடவே இருக்காங்க. So thank you sir, thank you so much. And art director Ayyappan sir, எந்தவித எதிர்பார்ப்புமே இல்லாத ஒரு மனுஷன். Thank you sir, thank you so much. எனக்கு இது அவ்வளோ தெரியாது, நான் இது ஃபஸ்ட்டு ஸ்டேஜ். அப்புறம் என்னோட தமிழ் உங்களுக்கு பிடிக்க புரியுமா புரியாதான்னு தெரியல. நான் வந்து ஸ்ரீலங்கா, இங்கே உங்களையெல்லாம் நம்பி இங்கே வந்து என்னை அமுச்சு வச்சுட்டாங்க. அமுச்சு வச்சுல ஒரு கடலை தள்ளி விட்டாங்கன்னு தான் சொல்லலாம். எனக்கு இந்தியாவும் தெரியாது, சினிமாவும் தெரியாது. ஸோ என்னை தள்ளி விட்டாங்க. வந்து ஓகே பண்ணியாச்சு. அண்டு மாண்புமிகு பறை இந்த படம் வந்து உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். டிசம்பர் டுவெல்த் தியேட்டரில் ரிலீஸ் பண்ணுறோம். எங்களுடைய மூணு வருஷ கனவு மற்றும் சுபா அண்ட் சுரேஷ் ராம் இவங்க ரெண்டு பேருடைய தன்னம்பிக்கையும் வைராக்கியம் தான் எங்களையும் சரி இந்த படத்தையும் சரி இன்னைக்கு இந்த ஸ்டேஜில் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கு. So thank you. இன்னைக்கு இந்த ஸ்டேஜில் எவ்வளோ ஹாப்பியாக எல்லாரும் இங்கே இருக்கீங்களோ அதே மாதிரி டிசம்பர் டுவெல்த்தும் தியேட்டரில் எல்லாரும் என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். ஸோ டிசம்பர் டுவெல்த் எல்லாரும் தியேட்டரில் வந்து இந்த படத்தை பாருங்கள், உங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். So thank you so much. Happy Christmas and happy new year. Thank you so much. யாராவது விட்டுருந்தா I'm so sorry, கொஞ்சம் ஞாபகம் இருக்குது. Thank you.
டீம்ல எல்லாரும் எல்லாரும் பேரும் சொல்லிட்டு இருக்கோம். Special thanks to Krishna also, because நீங்களும் நிறைய ஒர்க் பண்ணியிருக்கீங்க, ஆம், பின்னாடி நின்று நிறைய ஒர்க் பண்ணியிருக்கீங்க. வேற யாரும் பேர் சொல்லல. நான் டீம்ல எல்லாரும் ஒரு ஒருத்தர் பேர் சொல்றாங்க. So I wanted to say that specially. Thank you Krishna.
Thank you ma'am. அடுத்த படத்துக்கு சர்வதேச அங்கீகாரம் நிறைய கிடைச்சிட்டு இருக்கு, விருதுகள் அங்கீகாரம் அப்படின்னு. அதுக்கு உறுதுணையா இருக்கக்கூடிய இயக்குனர் சர்வன் அவர்களும் இந்த தருணத்துல மேடையில இணையணும் அப்படின்னு வேண்டிக்கிறோம். இயக்குனர் சர்வன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
Sir, straight sir. Ah, okay.